Hi hello welcome to Lavanya great information. Friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாப்பி நியூஸ்னே சொல்லலாம். என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது உயர்வுக்கு படி அப்படின்ற ஒரு பள்ளி கல்வித்துறையின் ஒரு திட்டமானது வந்து தமிழ்நாடு அரசு வந்து இப்போது ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வாலண்டியர்ஸான நமக்கு தாங்க. இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்னே சொல்லலாம். ஆனால் இந்த ப்ராசஸ் வந்து முற்றிலும் வந்து வேறுபட்டது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே நம்ம கோஆர்டினேட்டர் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ குரூப் மூலிமா வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு ஜாபுக்கு போவோம். ஆனால் இது வந்து வந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு விஷயம். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு இந்த விஷயமானது ஸ்கூல்லேருந்து தான் நம்மளுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் மூலிமா தான் நம்மளுக்கு இந்த வேலை வாய்ப்புகள் வரும். அதாவது உயர்வுக்கு படி அப்படின்ற திட்டம் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே அவங்களால படிக்க முடிய மாட்டேங்குது. ஒரு ஃபிஃப்த்து வரைக்கும் படிக்கிறாங்க, சிக்ஸ்த்து போயிட்டு ஜாயின் பண்ண மாட்றாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து வரைக்கும் டென்த்து வரைக்கும் படிக்கிறாங்க, டுவெல்த்து அவங்களால படிக்க முடியல. டுவெல்த்து வரைக்கும் படிக்கிறாங்க, காலேஜ் வந்து அவங்களால சேர முடியல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நிறைய பேர் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம சர்ச் பண்ணி அவங்கள வந்து உயர்கல்விக்கு வந்து நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணி அவங்கள படிக்க வைக்கணும். ஸோ அதுதான் இந்த ஜாபுடைய ஒரு முக்கிய பங்குன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரி இருக்குது. ஆனால் சேலரி வந்து எவ்வளோன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து இதுக்கும் சம் அமௌண்ட் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு மாணவருடைய ஒரு மாணவியோடைய மேற்கல்விக்கு நம்மள ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது வந்து அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நமக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே எந்த ஒரு வழிகாட்டலும் இல்லாமல் நம்மளாக தேடி கண்டுபிடிச்சி எல்லாமே நம்ம தான் பண்ணோம். ஸோ இப்போ நம்ம வந்து இன்னொருத்தருக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கிறோன்னா அது வந்து ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம். ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவின்னு கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். ஆனால் உதவியுடன் கூடிய ஒரு சம்பளமும் நம்மளுக்கு வந்து கிடைக்க போகுது. அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. ஸோ வந்து ஓகே, இப்போ வந்து ஜாப் வந்து என்ன ஜாப்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இதுக்கு சேலரியும் இருக்குன்னு சொல்லியாச்சு. இது வந்து யார் மூலிமா நம்மளுக்கு வந்து இந்த ஜாப் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹெச்எம்ஸ் மூலிமா தான். அவங்க தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ்க்கு தான் வந்து சர்க்குலர் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா டீச்சர் மூலிமா தான், ஹெச்எம் மூலிமா தான் நம்மளுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து வரப்போகுது. இது வந்து எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாலண்டியர்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது, எஸ்எம்சி உறுப்பினர்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஜாப் வந்து அதான் சொல்கிறேன், முற்றிலும் வந்து மாறுபட்டது. ஏன்னா எஸ்எம்சியின் பங்கு வந்து பள்ளியில் வந்து ரொம்பவே அதிகம். ஸோ அதனால் அவங்களுக்கும் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க இந்த முறை. அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, வாலண்டியர்ஸான நமக்கும் வந்து இந்த வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்கூலில் வந்து கண்டிப்பாக வந்து சர்க்குலர் வந்தால் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அந்த வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி இது வந்து பர்மனெண்ட்டாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிற வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. கம்மி சேலரியோ அதிகமான சேலரியோ பர்மனெண்ட்டோ இல்லை டெம்ப்ரவரியோ கிடைக்கிற வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதுதான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த ஜாப் பற்றி உங்களுக்கு வேறு எதனா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் மறக்காமல் வந்து நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.